Power steering, automatic gear and automatic power starter, remote control எல்லாம் வேறு சார்.
ரைட்
எதிர்பார்த்த வந்து இந்த இம்போர்ட்டுக்கு அப்புறம் குறையும் சொல்லி. இது டூ ஸ்ட்ரோக்கா?
ரைட். அப்போ இதுக்கும் அது மாதிரி தான்.
இது பெட்ரோலும் ஆயிலும் கலக்குறது. ஃபேமிலிக்கு சூப்பரா.
ம்
ஓ ஸ்டேரிங்ல சும்மா தண்ணி மாதிரி.
ம் டுடே மற்றது டியோ
எஸ்டிலோ ஜென்எஸ்
எஸ்டிலோ சென்
மாருதி சுசுகியா
மாருதி சுசுகி என்ற
ஒரு ஆளுக்கு நல்லா எல்லாம் புது தகவல். ஒரு அஞ்சாறு வருஷம் உங்களுக்கு கராச்சி பக்கம் போக வேண்டிய அவசியம் இல்லை. சரியான ஃபாஸ்ட் போவீங்க, எல்லாரும் விரும்பி எடுக்கிறாங்க.
ஆ வாட்டா என்ன?
இந்த லேடிஸ் இருக்காங்களா, லேடிஸுக்கு சூப்பர்.
ஆமாம். இந்த லைட் வித்தியாசம் அப்புறம் நல்ல வடிவம் சேவ் பண்ணுறது அது.
மூன்று சைக்கிள் ஒரு பாக்ஸில் வருமா பத்தாயிரம் ரூபாய். ஒரு சைக்கிளோட விலை வந்து மூவாயிரம்.
ஆ
எல்லாரும் நினைக்கிறேன் tata நானோ வந்து மெனுவல்னு சொல்லி இது ஃபுல்லாக ஆட்டோமேட்டிக்.
ஆ ஆ
இந்த அஞ்சுக்கு பெட்ரோலாக செப்பரேட் செப்பரேட் அது ஆட்டோமேட்டிக்காக மிக்ஸ் ஆகும்.
சரி.
இது க்ளீனிங்கில் பார்த்துருக்கீங்க.
ஆன் பண்ணால
ஸ்ரீலங்காவில் கூட பேர் மோட்டர் சைக்கிள் அந்த ஏறி உட்காந்து மோட்டர் சைக்கிள் பழைய ஒரு நைன்டி கிட்ஸாக இருக்கும், நைன்டிக்கு முன்னுக்குள்ள ஆக்கள் எல்லாம் இந்த மோட்டர் சைக்கிள் பழைய
மெஸ்டா ஃபேமிலியை ஒரு வியாபாரிமார்கள் யாழ்ப்பாணத்தில் கூடுதலான லோட்டை கடையில் இருக்கிறதுக்காண்டி தான் இந்த
ஜப்பான் தான் லையாக் சஞ்சி கூட ஃபுல்லாக மாடிஃபை பண்ணிக்கிறாங்க. சரி, ஓகே.
cherryqq என்ன என்ன மாதிரி இது வந்து சைனாண்ட.
சைனா தான் மைக்ரோ கம்பெனி.
ஆ வணக்கம் எல்லாருக்கும்.
ஜப்பான் வாகனங்களுக்கு உண்மையிலேயே சொல்ல
நாங்கள் இப்போ நிற்க மாட்டா யாழ்ப்பாணத்தில் கேகேஎஸ் வீதி சுன்னாகத்தில் அமைந்துள்ள Tiyara Motors. இங்கே பார்த்தீங்கன்னா பாவித்த நல்ல நிலையில் உள்ள வாகனங்கள் நிறைய விற்பனை இருக்குது. அந்த பார்த்தீங்கன்னா நிறைய ஒரு ஆறு கார், ரெண்டு ஆட்டோ, அதோட பார்த்தீங்கன்னா ஃபோர்ட்டி எயிட் சிசி பைக் நிறைய இருக்குது. ஒன்று மென்ன விலை, இந்த சிறப்பு அம்சங்கள் என்ன, எவ்வளோ வரையும் லீசிங் தாரணம் எல்லாம் வந்து வரலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கேகேஎஸ் வீதி சுன்னாகத்தில் வந்தீங்கன்னா திசா ரெஸ்டாரண்ட் சொல்லி ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்குது. அதை தாண்டி வர பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒன்று முதலாவதாகவே கடவை புலம் வீதின்னு சொல்லி ஒரு ரோட் வரும். இதில் வந்தீங்கன்னா முதலாவதாகவே இந்த Tiyara Motors இருக்கு. வணக்கம் அண்ணா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம் ப்ரோ. நல்லா நல்லா கண்ணால இப்படி வந்திருக்கிறீங்க.
நிறைய வாகனங்கள் வந்து ஓ நிறைய வாகனம் வந்து புதுசாக இப்போ என்ன
வருமானம் ஜன வருமா? ஓ வந்து எடுப்போம். பெரிய
பிள்ளைகள் என்ன மாதிரி இப்போ
வில்லியல் இப்போ கூடிக்கொண்டு தான் போய் கொண்டு போவான். வில்லியல் கூடிக்கொண்டு கூட இல்லை.
யாழ்ப்பாணத்தில் கார் சந்தை கொஞ்சம் இதாக தான் இருக்கு என்ன?
யாழ்ப்பாணம் சரி ஸ்ரீலங்கா ஃபுல்லாக வானம் இல்லை கூடிக்கொண்டே போய் கொண்டு குறையும். நான் எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை.
ஆ ரைட்.
எதிர்பார்த்த அளவுக்கு நாங்கள் எதிர்பார்த்த வந்து இந்த இம்போர்ட்டுக்கு அப்புறம் குறையும் மட்டும் சொல்லி சான்ஸ் இல்லைன்னு நினைக்கிறேன். குறையும், பட் இப்போதைக்கு இருக்காது. இப்போதைக்கு
பழைய பழைய காரோட விலை வந்து பெருசாக மாற்றம் ஏற்படாது. ம் குறையாது.
பட் விலை குறையணும், குறையது இல்லை. யூசிட் வெஹிக்கிள் வந்து கூட விலை கூடிக்கிட்டே போகுது. நார்மலாக ஒரு ஃபிஃப்டி எயிட் வேன் எடுக்கிறனால உங்களுக்கு இப்போ sixty sixty eight seventy lakh வரும். ஓ நார்மலாக இப்போ எங்கள்கிட்ட ஒரு குறிப்பிட்ட விலையை கொடுத்து கொண்டு இருக்கிறோம், சின்ன ப்ராஃபிட் வச்சு. பாருங்க, வாடகை கணக்கு நிற்கிது.
நீங்கள் எங்கே இந்த கூட வேண்டுறீங்க?
நான் வெளி மாவட்டம் தான் கொடுக்குறேன்.
வெளிமாடு தான் கூட. சரி, நாங்கள் வேண்டா பாப்போம் என்ன கார் கட்டுவா.
இங்கே இங்கே ஓகே.
பாருங்க எவ்வளவு வாகனங்கள் வந்து கண்டு நாங்கள் ஒண்டா பார்ப்போம். இதில் பார்த்தீங்கன்னா வந்தோடனே ஒரு முப்பத்தி ஒன்று டேஷ் நாற்பத்தி ரெண்டு எண்பத்தி ரெண்டு இருக்க முடியும் ஒரு ஜீப் நிற்குது. ஆனால் அந்த ஜீப் என்ன மாதிரி எத்தனை பாதி என்ன மாதிரி?
இது டையாக்ஸோ மிக்சி மிக்சி இல்லை, டையாக்ஸோன்னு சொல்றது ஜப்பான் தான்.
ஆ
டையாக்ஸோ ஜீப் வந்து ஃபுல்லாக மாடிஃபை பண்ணி கிடக்கு.
இதுனா இது திறக்கலாம் அப்படின்னா மேல் இதுனா
இதெல்லாம் அட்ஜஸ்டபிள். ஓ இதில் பின் சி
இதான் வந்து ஃப்ரண்ட் விண்டோ. அது அப்படியே முன்பக்கத்தை அப்படி சரிச்சு அது அழகா மேலே கூடலாம் என்ன?
அது சீலை எல்லாமே இருக்கு. பின்னுக்கு சீலை எல்லாமே இருக்கு.
ஆ right right. ஆ லைட்டெல்லாம் கூட என்ன அதை விட?
மிக்சி மிக்சி இல்லை, டையாக்ஸோ ஜப்பானில் தான். நான் நம்ம ஓடி பார்த்தது டீசல் எல்லாம் நல்லா வேலை செய்யும்.
ஆ எவ்வளோ வேலை செய்யும்?
அது இவ்வளோ சொல்லல, அவ்வளோ நல்லா வேலை செய்யும்.
ஆ ஆ ஓகேண்ணா, இது என்ன விலை கொடுக்க போறீங்க?
முப்பது ரூபா
முப்பது லட்சம். லீசிங்லாம் இருக்கா?
நூற்றி அஞ்சு ரூபா.
ரைட். அந்த ஐஎக்ஸ்யூ ஜீப்பை நாங்கள் போயிட்டு இருக்கோம். பாருங்க எப்படி இந்த இதை.
ஆ ஸ்பீடா நூறு வரை, நூறு நூற்றி பத்து வரையும் ஓடிங்க.
இது மேக்ஸிமம் ஸ்பீட் எவ்வளவு? ஓ ஆ ரைட் ரைட். ஆ
ஆ அப்படி இருக்கு வண்டி. மிக்சி மிக்சி ஓடி இருக்கீங்க, ஓடி எப்படி இருக்கு வண்டி? மிக்சி மிக்சி ஓடி இருக்கீங்க நீங்கள் பார்த்துக்கீங்க.
ஓ ஓ ஓ
இது நல்லா டீசலும் நல்லா ஓட்டம் கட்டப்படும்.
ஆ ரைட். செம்மையா ஓ செம்மையா வேறு.
நீங்கள் மிக்சி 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 ஓடுறீங்கல்ல, அதுக்கும் இதுக்கும் என்ன டிஃப்ரெண்ட்?
கூடுதலா ஆமாம்,
நீங்கள் ஓடி இருப்பீங்க நினைக்கிறேன், ஓடி இருந்து இருந்து பார்த்துருப்பீங்க.
மிட்சுபிஷி இருந்து பார்த்துக்கிறேன், ஓட இல்லை.
இல்லை பிக்கப் தான் இது, நல்ல பிக்கப் இது.
அதோட பிக்கப் கூடாது. ஆ ஆ ஆ அது கொஞ்சம் ஸ்ட்ராங் கூட விரும்புறாங்க.
ஸ்ட்ராங் கூட அது பேர் போட்டுது, பேர் போட்டுது.
ஆ ஆ
ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் அது பர்சனலாக சொல்ல போனால் இது எனக்கு இதான் பிடிக்கும்.
ஆ ஆ ஓகே ஓகே.
எனக்கு பர்சனலாக இங்கே எல்லாருக்கும் பிடிக்கும் அது.
ஆ ஆ இல்லை போய் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இந்த ஜீப்பில் திரும்பி பார்த்து முதல்ல எல்லாருமே இந்த ஜீப்பை விரும்புறதுக்கு அந்த
ஆ நூறோடு நூறோடு நூறோடு. இது நீங்க கண்டிருக்க மாட்டீங்க, கண்டிருக்க மாட்டீங்கன்னா கன பேருக்கு தெரியாது.
இது tata நானோ சின்ன அதாவது
Tata நானோ நானோ உங்களுக்கு தெரிஞ்ச அளவுல உங்களுக்கு தெரிஞ்ச அளவுல டாட்டாவில் ஆட்டோமேட்டிக் பார்த்துருக்கீங்களா? ஆட்டோமேட்டிக் கியோ பார்த்துருக்கீங்களா?
இல்லை இல்லை.
இல்லையா?
ஆ
யாழ்ப்பாணம் கன பேருக்கு தெரியாது.
ஆ tata நானோ வந்து சின்ன கார் தெரியுமா?
பாருங்க,
அது நல்ல சின்ன car.
tata nano but Full automatic. எல்லாரும் நினைக்கிறேன் tata நானோன்னு வந்து மெனுவல்னு சொல்லி, இது ஃபுல் ஆட்டோமேட்டிக்,
ஆ ஆ
ஃபுல் ஆட்டோமேட்டிக்.
ஓகே ஓகே. அல்ல நல்லா இருக்கு டேஷ்போர்ட் நல்லா இருக்கு.
ஓ சிங்கிள் ஒன் ஓனர் காரா
உள்ளுக்கு இன்டீரியர் அமைப்பு எல்லாம் நல்லா இருக்குது. ஆனால் ரொம்ப சீட்டும் ஓகே தானே. tata சின்ன இது மாதிரி தான்.
கேட்பாங்க.
ஆ ஃபோல்டிங் இது சாமான் கொண்டு வரதுக்கும் ஓகேண்ணே. ஸ்பேஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். Okay okay தானே. okay
Power steering, power steering, automatic gear and automatic power shutter, remote control எல்லாம் ரேட்டு சார். இது சிங்கிள் சிங்கிள் ஓனரா?
ரைட் ரைட்.
சிங்கிள் ஓனர் வெறும் முப்பத்தி நாற்பதாயிரம் கிலோ ஓடுது.
ஆ ஆ ஆ
நாற்பது
நாற்பதாயிரம். என்ன சொல்கிறீங்க அதுக்கு?
எனக்கு இருபத்தேழாயிரம் வரும்.
இருபத்தி ஏழு ரூபா. tata நானோ அழகான ஒரு சின்ன கார் tata நானோ சிஏஜு தொண்ணூற்றி ஆறு எழுபத்தி மூணு இருக்கக்கூடிய சிவப்பு கார்னா tata நானோ. இது இருபத்தி ஏழு லட்சம் சொல்கிறேன்.
இருபத்தி ஏழரை.
ஓகே. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு வெள்ளை வேறுன கே கே எழுபத்தி எட்டு ஐம்பத்தி மூணு இருக்கக்கூடிய சுசுக்கி.
எஸ்டிலோ எஸ்டிலோ ஜென்
ரைட். இது ஆல்டோ மாதிரி. அதுக்கு பிறகு வந்து என்ன மாடல் இது?
இந்தியன் தான், இந்தியன் தான். பட் அதை விட ஸ்பேஸ் இருக்கு கணக்கு. இது ஒரு பெரிய, கொஞ்சம் பெரிய, நல்ல பெரிய டைப்.
ஆ ஆ
அல்டோ வந்து சின்னம் தான், இது வந்து ஸ்பேஸ் நல்லா இருக்கு.
ஆமாம், இது ஸ்பேஸ் கூட. ஆ
இது வந்து டூ தௌசண்ட் லெவன் ரெண்டாயிரத்தி பதினொன்று, தொண்ணூறாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு.
ஆ
செகண்ட் ஓனரா.
Right right. ஆ ஆ
Indian Android screen and reverse camera அந்த கணக்கு ஆப்ஷன் இருக்கு. ரிவர்ஸ் கேமரா ஏஸ் தரம் number one.
லேசியும் இருக்குண்ணே. ம்
Power shutter and central lock remote control எல்லாம் இருக்கு.
ஆ பட் இந்த ஸ்பேஸ் எல்லாம் ஆல்டோ கூட கூட என்ன இந்த ஸ்பேஸ் ரொம்ப நல்ல ஸ்பேஸ்.
ஓ ஸ்பேஸ் நல்ல ஸ்பேஸ். நல்லா சீட்டெல்லாம் உயரம் நல்லா. அந்த ஹாலு என்னோ அது ஃப்ரீயாக இருந்து போகலாம்.
Right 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 okay okay. Ah பின் பூட் பேஸ் அங்கே உள்ள ஸ்பேஸ் கண்ட்ரோலு.
இது பேரே எங்க ஆடு இது கனவே இருக்கு.
ஓ எஸ்டிலோ சென்
எஸ்டிலோ ஜென்எஸ் மாருதி சுசுகியா.
மாருதி சுசுகி. ஓகே, என்ன சொல்றீங்கண்ணா?
இது நாற்பத்தி ஒன்று.
நாற்பத்தி ஒன்று.
எல்லாவில் நாலு டயருமே புதுசு. இன்னைக்கு தான் டயர் போட்டது நாலு.
ஆ ஓகே ஓகே. ஆ பாருங்க, புத்த டயர் மாதிரி இருக்குது. நாலு டயருமே புதுசாகவே இருக்குது. அது பார்த்தீங்கன்னா நல்ல ஆக்சிடென்ட் முடியாது, அதாவது எந்த வித ஸ்க்ராட்சுமே இல்லை. பார்க்க நல்லா அழகாக இருக்குது. வெள்ளை வேறன சுசுகி எஸ்டிலோ. பார்த்தீங்கன்னா கேஇ முப்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணு இலக்கமுடைய கருப்பு வேறன செரி செரி கியூ கியூ என்ன என்ன மாதிரி இது வந்து சைனாண்ட.
சரி ஓகே. சைனா தான் மைக்ரோ கம்பெனி.
ஆ
ஜப்பான் வாகனங்களுக்கு உண்மையிலேயே சொல்ல போனாங்க சாமான சாமான கலாட்டி மோட்டர் எதுவும் கலாட்டினீங்கன்னா கொண்டு தெரியணும். கராஜி அங்கே இங்கே கொண்டு தெரியணும். இவருக்கு அப்படி இல்லை. வீட்டை ஃபோன்லேருந்து ஓடரை போட்டு விட்டீங்கன்னா அடுத்த ஒரு கிலோமீட்டர் வீட்டை கொண்டு வந்து வந்துருவான் ஞாபகம் விளங்கும்.
ஆ ஓகே ஓகே. ஆ ரைட் ரைட். வாங்க, நான் இந்தியாவில் பார்ப்போண்ணா.
இதில் ரெண்டு நிற்க ஒரே கலரில்.
ஆ K Q
Power steering
power steering முன்னுக்குள்ளாம் ஒரு அழகான Space இருக்குது.
power steering and power shutter.
பவர் ஸ்டேரிங், பவர் ஷட்டர் நல்லா ஒரு சேவ் பண்ணணும். அது
ஓ பின்னுக்கு இது பின்னுக்கு தான் நல்ல வடிவு.
பாருங்க, பின் பழங்க பாருங்க. ஓகேண்ணா, இது விலை என்னண்ணா?
இது வந்து இருபத்தொன்றரை வரும். இருபத்தி ஒன்று லட்சத்தி ஐம்பதாயிரம்.
இருபத்தி ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா இந்த cherryqq. பார்த்தீங்கன்னா கேஇ முப்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணு இலக்கம். இதில் பார்த்தீங்கன்னா பத்தொம்பது டேஷ் இருபத்தி மூன்று இருபத்தி ஐந்து இலக்கமுடைய மஸ்டா ஃபேமிலியா என்னண்ணா ஒரு கார் ஒன்று பாருங்க.
ஃபேமிலியா ஃபேமிலியா
நல்ல கார் இந்த மஸ்டா ஃபேமிலியை. பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வந்த மேனுஃபேக்சர் எண்பத்தி ஒன்பது, ரெஜிஸ்ட்ரேஷன் தொண்ணூற்றி ரெண்டு, சிலிண்டர் கெப்பாசிட்டி ஆயிரத்தி முந்நூற்றி இருபது. இது வந்து இருபத்தஞ்சு லட்சமா என்ன?
ஆனால் வந்து ஆ
இருபத்தஞ்சு லட்சத்துக்கு இந்த கார் கொடுக்க இருக்கு. இந்த இன்ஜின் உள்ளவங்க பாப்போம்.
எல்லா வேலும் நல்லா திறந்துடும்.
டயர்லாம் இது புதுசானே ரைட் ரைட்.
புதுசா பட் டூ டோர் நல்ல
நீங்கள் கொடுத்தா கொண்டாட எல்லா டயருமே மாற்றி தான் கொடுப்பீங்க நல்லா.
டூ டோரா
ஆ டூ டோர்.
Two door.
இது இதுக்கு உள்ள இது இது
இது வந்து பட்டர்ஃப்ளை கிளாஸ் சொல்லுது.
ஆ
இது ஸ்போர்ட்ஸ் டைப், ஸ்போர்ட்ஸ் டைப்.
ஆ நல்லா பின்னுக்கு செட் உண்டு. ஆன் பண்ணாலும் இருக்கு மேடம். பாருங்க அப்படி சொல்லி.
இது வந்து சரியா, இது வந்து இது வந்து சிங்கிள் ஓனர், அறுபதாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு.
சரி, அதே மாதிரி கியூ கியூ. ஆ ரைட் ரைட்
மூன்று வருஷமா ஓடாமல் இந்த வண்டி. ஓனர் வந்து வெளிநாட்டுல இருந்து வந்த அப்புறம் நான் வாங்கினேன் வண்டி.
ஆ
ஒரிஜினல் ஃபைன், இன்டீரியர், ஏசி கீசி எல்லாம் நம்ம நம்பி இருக்கு.
ரைட். சிஏபி முப்பத்தி நான்கு நாற்பது முடிய cherryqq. நல்ல கருப்பு கருப்பு கியூ cherryqq ரெண்டு நிற்கிங்க பாருங்க.
ரெண்டுல மூணு ரெண்டு ஒன்று கொடுத்தா மூணு கருப்பு தான் ஒன்று கொடுத்தாச்சு.
ஆ ஆ வடிவான காரணம் கியூ கியூ.
ம் ஃபேமிலிக்கு சூப்பர்.
ம்
இது ஓ இஷ்டங்களை சும்மா தண்ணி மாதிரி
ம் ம்
சும்மா தண்ணி
ரைட் ரைட்.
பின்ன காணுங்க. பின் ஷேப் தான் நம்ம வருது
இல்லைண்ணே
கூட அந்த வரிய பாருங்க.
இந்த இந்த லைட் வித்தியாசம் அப்புறம் நல்ல வடிவான சேவ் பண்ணுறது அதில்.
ஸ்பேஸும் இருக்கு, ஸ்பேஸ். ஓ ஓ இது டயர் மாற்றி போட்டு கொண்டு வந்து வச்சிருக்கு.
ஆ எல்லா கப்பல் இருக்கு. ம் பாருங்க cherryqq. இது விலை என்னண்ணா?
இது வந்து இருபத்தொம்பதாயிரம் வரும், ஒன்பதாயிரம்.
இருபத்தி ஒன்பதாயிரம். அந்த இது இருபத்தி ஒன்றாயிரம். அது மற்றது அது
அது அது இருபத்தொண்டரை.
Right right.
இது ஆல்ரெடி உங்களோட போட்டிருக்கு இந்த வண்டி.
ஆல்ரெடி இதை பற்றிய முழு உல உலகம் போடுவேன். நிசான் கியூப் உண்டு. இது அதை பற்றிய விவரம் நாங்கள் இதை தாரேன், நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். அந்த பழைய வீடியோ லிங்க் அதனால் பார்த்துக்கொள்ளுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இருநூற்றி அஞ்சு டேஷ் பதினான்கு முப்பது இருக்கக்கூடிய பஜாஜ் டூ ஸ்டோக் கார்டு ஒன்று நிற்கிது. என்ன மாதிரி என்ன?
இது வந்து ஏழு லட்சம் மாதம் சில விலை என்ன சொல்ல விலை கூட நினைக்கலாம். எடுக்கிற ஆளுக்கு ஒரு மூன்று வருஷத்துக்கு இறக்காது.
ஆ
கராஜ் பக்கம் போகிறதுல கேரண்டி வண்டி ஃபுல்லாக செஞ்ச வண்டி நிற்கும். டயர்ல இருந்து முள்ளுக்கெல்லாம் சின்ன பக்கத்துக்கெல்லாம் நீங்கள் பார்க்க எல்லாம் புது தகடு. ஒரு அஞ்சாறு வருஷம் உங்களுக்கு கராஜ் பக்கம் போக வேண்டிய அவசரம் அவசியம் இல்லை.
Right right. ஆ
Q number condition காட்டு வண்டி.
ரைட். இரு இரு டேஸ் தானே நல்லா கொண்டு வரலாம் இருக்கேன்.
ஓ
இந்த எத்தனை ஆண்டு இருபது டேஸ் இது வந்து தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு.
ஒன்று தட்டு பட் சாலி தெரியுமா? சாலி சாலி மோடி அது கொண்டு
ஓ ஓ ஆ ரைட் பார்ப்போமா. ஓகே, இதில் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு ஜேஎஃப் அறுபத்தி நான்கு இருபத்தி ரெண்டு இருக்கக்கூடிய பஜாஜின் டூ ஸ்டோக் ஆட்டம் நிற்கிது. இது இப்போ நான் ஏற்கனவே போட்டிருக்கேன். இந்த விலை வந்து ஏழு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபா. ஏன்டா கூடுதலாக யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரை கூடுதலாக எல்லா வியாபாரி மேலும் வியாபாரி மாதிரி வாங்கிக்கிற பைக் மேட்டுன்னு சொல்லுவாங்க, இல்லாட்டி நைன் ஜமகா நைன்டின்னு சொல்கிறது.
சந்தை. இது நைன்டி ஜமகா நைன்டி.
பாருங்க, அதாவது கூடுதலாக
இது ரிஜிஸ்ட்ரேஷன் இல்லை, நாங்கள் ரிஜிஸ்டர் பண்ணி கொடுப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ரிஜிஸ்டர் பண்ணுவோம்.
ஆ ரைட். இது வந்து ஜப்பான்லேருந்து ஜூசி பைக்கெலாம் இறக்கி வச்சுக்கலாம். நீங்கள் ரீகன்ஷனாக இறக்கி வச்சுக்கிங்க.
ரீகண்டிஷன் எஸ்.
என்ன பார்த்தீங்கன்னா நல்லா பக்காவாக அன்றைக்கி பாருங்கள். ஒரு வியாபாரிமார்கள் யாழ்ப்பாணத்தில் கூடுதலான லோட்டை கடி இழுக்கிறதுக்காண்டி தான் இந்த பைக்கில் பாவிக்கிறவர்கள்.
அதுங்களா ஒரு லிட்டருக்கு வந்து எழுபத்தெட்டு கிலோமீட்டர் வேலை செய்யும். டாப் ஸ்பீட் வந்து அறுபதுலேருந்து எண்பது வரையும் போகும். இந்த விலை வந்து ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா. அடுத்து பார்த்தீங்கன்னா கூடுதலாக
இது வந்து சாலி சாலி நானெல்லாம் மோட்டர் சைக்கிள் ஓட பழகினேன் இதில்.
எங்களோட அப் அப்பாட்ட இருந்த பைக் தான் சின்ன நான் சின்ன
இல்லை கூட பேர் ஸ்ரீலங்காவில் கூட பேர் மோட்டர் சைக்கிள் அந்த ஏறி உட்காந்து மோட்டர் சைக்கிள் பழகின ஒரு நைன்டி கிட்ஸாக இருக்கும். நைன்டிக்கு முன்னுக்குள்ள ஆக்கள் எல்லாம் இந்த மோட்டர் சைக்கிள் தான் பழகினது.
ரைட்டு.
<laughs> நானெல்லாம் ஆறாம் ஆண்டில் ஓடி இருக்கேன் இந்த மோட்டர்.
யாழ்ப்பாணத்தில் ம் ம் என்ன விலைண்ணா இப்போ இது?
இது ஆறு முப்பது.
ஆறு முப்பது பாருங்க கூட.
முதல் முறை ஸ்ரீலங்காவுக்கு வரைக்கும் இந்த மோட்டர் சைக்கிள் நான் என்ன தெரியாது கேள்விப்பட்டேன்னா மூ மூன்று சைக்கிள் ஒரு பாக்ஸில் வருமா பத்தாயிரம் ரூபாய்.
ஆ
ஒரு சைக்கிளோட விலை வந்து மூவாயிரம்.
ஆ
இப்போ ஆறு லட்சத்து முப்பது இருபது இருபத்தஞ்சு.
ஆ கூடுதலாக உங்களுக்கு இந்த பைக்கில் நிறைய பேருக்கு பழைய நினைவுகள் இருக்கு, நிறைய பேருக்கு.
ஆ அதனால் இது ரிஜிஸ்ட்ரேஷன் வித்தவுட் ரிஜிஸ்ட்ரேஷனா ரிஜிஸ்ட்ரேஷனுக்கு எக்ஸ்ட்ராவாக முப்பதாயிரம் ரூபாய் பண்ணு.
ஆ ஆ ஓகே ஓகே.
இது சில இது வந்து விற்காது. இது வந்து இல்லை இல்லை ஒரு சாலியாக கொண்டு வந்துருக்கு.
எத்தனை மணிக்கு சால்? ரெண்டு தான் சாலிக்காண்ணா? ஆ
கொஞ்சம் கஸ்டமர் விரும்ப அவங்க எடுக்கிறாங்கன்னு சொன்னால் கொண்டு வருவோம். இதெல்லாம் இதெல்லாம் போட்டி.
ஆ கேட்டால் எடுத்து கொடுப்பீங்க. அது மாதிரி அங்கே அதுவும் எடுத்து கொடுப்பீங்க.
ஓ
இதே மாதிரி இன்னொன்று நீலம் லேன்சர் சூப்பர் கப்.
ஓ சூப்பர் ரொம்ப வரும் நெக்ஸ்ட் டைம் வரும்.
ஆ அதுவும் இருக்குண்ணே.
ஓ இது வந்து ஃபோர்ட்டி எயிட் டூ ஸ்டோக்.
சரி. ஆ
இது நீங்கள் மு முதல் தடவைக்கு இது இல்லை.
ஆ
இது டூ ஸ்டோக்கா? இது பெட்ரோலும் ஆயிலும் கலக்குறது
அப்போ இதுக்கும் அது மாதிரி தான். ஆ அப்புறம் இதுக்கும் அது மாதிரி தான் டாக்ஸி இன்சூரன்ஸ் பர்பஸ் எதுவும் தேவையில்லை.
இல்லை, தேவையில்லை. இவங்க ஸ்ரீலங்கா கவர்மெண்டால தேவைன்னு சொன்னால் நீங்கள் செய்யத்தான் பண்ணணும். இப்போதைக்கு தேவையில்லை,
ஆ இப்போதைக்கு டாக்ஸி இன்சூரன்ஸ் பர்பஸ் எதுவுமே தேவையில்லை.
தேவையில்லை.
Right right
சில வேலை அவங்க தேவைன்னு சொன்னால் கண்டிப்பாக நீங்கள் செஞ்சே ஆகும்.
ஓகே ஓகே. அது என்ன பைக்குண்ணா இது?
இதே மாதிரி இது டூ ஸ்டோக், இது டூ ஸ்டோக். இது சரி சுசுகியில்
சுசுக்கி என்ன? சுசுக்கி சுசுக்கியில் சுசுக்கியில் ஒரு லிட்டரில் வந்து எழுபத்தேழு கிலோமீட்டர் ஓடும்.
ஆ ஓ அதோட ஒரு ஹெல்மெட்டும் ஃப்ரீயாக கொடுக்குறோம்.
ஆ இந்த பைக் வேண்டாம் ஹெல்மெட் தான் வருது.
மோட்டர் சைக்கிள் எந்த எங்கே எந்த மோட்டர் சைக்கிள் வாங்கினாலும் ஒரு ஹெல்மெட் ஃப்ரீயாக கொடுக்கும்.
ரைட் ரைட். அடுத்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி தான் சேம் தானே?
விலை வந்து மூணு எழுபது.
ரைட் ரைட்
டூ ஸ்டோக்கோட விலை வந்து மூணு எழுபது.
ஓகே
அதில் இது வந்து டபுள் யூஸ் பண்ணலாம். இது வந்து சந்த ஒரு மார்க்கெட் ஒரு மார்க்கெட் பர்சன் வந்து இது வடிவாக யூஸ் பண்ணலாம்.
சரி.
கரியல் இருக்கு.
ஐயோ அந்த அதே மாதிரி கொஞ்சம் பாருங்க நல்லா இருக்கும்.
ஆ பாரங்கட்டி ஓடலாம்.
ரைட்
இது வந்து பெட்ரோல், இது வந்து ஆயில்.
ஓகே ரைட் ரைட் ரைட்
இதுக்கு ஆயிலை விட்டாச்சு. இதுக்கு பெட்ரோலாக செப்பரேட் செப்பரேட் அது ஆட்டோமேட்டிக்காக மிக்ஸ் ஆகும்.
சரி
இது க்ளீனிங்கில் பார்த்துருங்க. இது மூணு எழுபது இல்லையா?
ரைட்.
இதுவும் வந்து டூ ஸ்டோக் தான்.
ஆ
இது வந்து டூ ஸ்டோக் தான். இது சிங்கிள், ஒரு ஆள் ஒரு ஆள் ஓடுற வண்டி.
ரைட். ஆகலே தெரியல
ஏற்ற இல்லாது
ஓடி காட்டுங்க.
ஒரு ஆளுக்கு நல்ல ஒரு ஆளுக்கு நல்ல
என்ன விலை என்ன இது?
இது வந்து ரெண்டு எண்பத்தஞ்சு.
ரெண்டு எண்பத்தஞ்சு. உங்களை ஒரு ஆளுக்குரிய தேவை இருந்தால் எல்லாமே.
வயது போனாக்கள் நடக்கிற கொள்ள ஆக்கள் வந்து கூட இது நல்லம். ஆனால் தூரம் நடக்கிற ஆக்களுக்கு இல்லை, அவையெல்லாம் இது நல்லம் தானே.
ஆமாம்.
இதே மாதிரி டைப் தான்.
ரைட்.
கலர்ஸ்
இது என்ன டேங்க் கெப்பாசிட்டி எவ்வளோ வரும்?
மூன்று லிட்டர், ரெண்டரை லிட்டர். இது ரெண்டரை லிட்டர் வரும். இதெல்லாம் மூணு லிட்டர்.
ஆ அந்த ஆனால் அந்த ஒரு லிட்டர்லேயே வந்து இன்னும் எத்தனை போகக்கூடிய இருக்கும்? எழுபது எழுபது எழுபத்தஞ்சு.
ஓ எழுபது எழுபது. இது டூ ஸ்டாக் இல்லை, இது வந்து எழுபது ஓடாது, அறுபது தான் ஓடும்.
ஓ அறுபதான் ஓடுமா? ஆ சரி சரி.
ஃபோர் ஸ்டாக் எழுபது ஓடி ஆகும்.
ஆ அது ஒரு மஞ்சள் கலரில் இது வந்து ஹொண்டா என்ன ஹொண்டா டியோ.
ஒன்று அடி
இது வந்து ஒரு லிட்டரில் எழுபத்தெட்டு கிலோமீட்டர் ஓடும், நாற்பத்தெட்டு சிசி.
மூணு தொண்ணூறு. இது அதில்
ரைட். பிளான் வந்து ஹொண்டா டுடே என்ன டுடே டுடே இன்னும் இது என்ன கலரில் வருதுண்ணா?
ஒன் நாட்டி டுடே இது கலர் இருக்குது. மஞ்சள், sky blue, pink colour plus இது ஒரு pink, Red red இருக்குது, பிளாக் இருக்குது, Red and black mix இருக்குது.
மஞ்சள் இருக்குது, light blue. Right, okay okay. ஆ right. சரி சரி.
இது வந்து சூடி பப் டைப்.
Honda deo.
இது டியோ
ரைட். இப்படி ஹொண்டாவில் வந்து டுடேயும் வருது, டியோவும் வருது. வேறு என்ன வருது? நாற்பது சிசி.
நாற்பத்தஞ்சு சிசி இப்போதைக்கு இவ்வளோ தான் இருக்குது.
ஆ ரைட்டு.
நெக்ஸ்ட் டைம் வேறு பார்ப்போம். நெக்ஸ்ட் டைம் வேறு வேறு டைப் நெக்ஸ்ட் டைம் கொஞ்சம் வீல் பேக் கொண்டு வர ஐடியா இருக்குது.
ஆ இதில் இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு மாடல், இந்த பழைய இது மாதிரி பட்டை ஹெட் மாடலும் இருக்குது.
பார்ப்போம். ஆ
அது மாதிரி இப்போ ஸ்கூட்டி வர மாதிரி இப்படியும் இருக்குது. இதில் விலை வந்து மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரம்.
ஆனால் இது வந்து இது வந்து சரியான ஃபாஸ்ட் மூவிங்க, எல்லாரும் விரும்பி எடுக்கிறாங்க.
ஆ வட்டை என்ன?
இந்த லேடிஸ் இருக்காங்களா, லேடிஸுக்கு சூப்பர்.
ஆமாம். ரைட் ரைட் ரைட். இந்த விலை வந்து மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரம். அதுவும் சேம் விலை சேம் தானேண்ணா?
ஓ அதுவும் அதே விலை.
விலை ரெண்டும் சேம் தான்.
இது ஒன்றே ஒன்றே ஒன்று நிற்கிது, கொண்டு வந்து முடிஞ்சுது.
ஆ
இது டூ ஸ்டாக். இதெல்லாம் நீங்கள் பார்த்த ஃபோர் ஸ்டாக். இதே டைப்பில் இது வந்து டூ ஸ்டாக்.
ஓகே. ஆ ரைட் ரைட். ஆ
இது வந்து ஆயிலும் பெட்ரோலும் கலக்குது.
சரி சரி.
இது ஒன்றே ஒன்று வெள்ளை கலர் நிற்கிது.
என்ன விலை இது?
இது மூணு எழுபது அதில் விலை.
மூன்று எழுபது சேமாக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய நாற்பத்தேழு சிசி பைக்குகள் இருக்குது. உங்களுக்கு தேவையாண்டா இங்கே வந்து வாங்க முடியும். டுடே மற்றது டியோ அப்படி பைக்குகள் இருக்குது. ஹொண்டா உண்டு.
Monday nine to nine nine to nine nine to nine தான் ஃபோர் செவன் டேஸ்.
சண்டே மட்டும்தான் பத்து மணி திறந்து ஏழு மணி போடுவீங்க.
பத்து மணிலேருந்து ஏழு மணிக்கு பூட்டுவோம் சண்டே மட்டும்.
ஆ இப்போ வேலையை போகிறாக்கள் நீங்கள் ஞாயிறு வந்து வாகனம் பார்க்கணும்னா கூடி ஞாயிறு நீங்கள் பத்து மணிலேருந்து ஏழு மணி வரையும் பார்க்கலாம். மற்றபடி ஒவ்வொரு நாளுமே ஒன்பதுலேருந்து ஆ அதுபடி ஒன்பதுலேருந்து ஒன்பது வரைக்கும் ஒவ்வொரு நாளும் திறந்திருக்கும்.
நான் இல்லாட்டியும் ஸ்டாஃப் இருப்பாங்க இங்கே. நீங்கள் எப்பயும் வரலாம். ஏன்னா கணவர் குருநாள் அங்கே எங்கே இருந்தாலும் கணவர் வராங்க.
Right right. ஆ
Mannar, Mullaitivu, Vavuniya, Batticaloa கணவர் வராங்க இங்கே.
ஆ ரைட் ரைட்.
மோட்டர் சைக்கிள் இங்கே மோட்டர் சைக்கிள் நான் கொழும்பு வரைக்கும் கொடுத்துருக்கேன்.
ஆ ஓகே. இந்த இது வந்து நல்ல வரவேற்பு இருக்குது. நிறைய பேர் இதை பற்றி கேட்டு இருந்தேன். இந்த இதில் வந்து ஃபோர்ட்டி எயிட் சிசிக்கு வந்து நல்ல வரவேற்பு இருக்குது.
கொழும்பு இங்கே இது முல்லைத்தீவு தானே, முல்லைத்தீவுக்கு மூன்று நாலு புதுக்குடியிருப்பு கொடுத்துருக்காரு.
ஆ சரி சரி.
அப்போ ஆனால் தூரத்தில் இருந்து வராங்கன்னா நீங்கள் டைமை பார்ப்பாங்க. ஆனால் நாங்கள் இல்லை க்ளோஸ் பண்ணி ஞாயிற்றுக்கிழமை இருந்தால் அவங்க ஞாயிற்றுக்கிழமை டைம் இருக்குது.
ஆமாம், அதுக்காண்டியே இப்போ ஞாயிறு போட்டிருக்கீங்க.
அந்த டைம் நாங்கள்
சரி சரி.
அதை டீட்டெயிலாக எழுதி போடு.